என்னடா அது பீர் பாட்டில் நடு வீட்டில் இருக்குன்னு பார்த்தா பக்கத்தில் சுற்றி வேறு இருக்கு. அப்புறம் தான் தெரிஞ்சது இது கேக்குன்னு. இது கேக்கா என்னன்னு தெரிஞ்சுக்க ஃபுல் வீடியோ பாருங்க. ஃப்ரெண்டு பர்த்டேக்கு கேக் ஆர்டர் பண்ணியிருக்கோம், போய் வாங்கிட்டு வா நண்பான்னு சொன்னாங்க. நேராக அந்த கடைக்கு போனேன். கடை பேர் Bread Basket. இந்த கேக் ஷாப் போத்தீஸ்க்கு ஆப்போசிட் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. கேக் ஷாப்போட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா செம அழகாக பியூட்டிஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதை நம்ம பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். ரசிச்சுட்டு இருக்கும் போதே நம்ம கேக் ரெடியாகி வெளியே கவுண்டருக்கு வந்துச்சு. கேக்கை கொண்டு வந்து நம்ம கையில் கொடுத்தாங்க. நம்மளுக்கு செம ஷாக்கு. என்னடான்னு பார்த்தா பீர் பாட்டில் இருக்குது. என்னங்க கேக்குங்கன்னு கேட்டால் இதாங்க அந்த கேக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. தூக்குடா அந்த தங்கத்தைன்னு சொல்லி வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சு பொறுமையாக ஓப்பன் பண்ணி பார்த்தோம். எந்த வித டேமேஜும் ஆகலை. பக்காவாக சூப்பராக இருந்தது. அப்புறம் என்ன, நண்பர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஹாப்பி பர்த்டே பாட நம்ம ஃப்ரெண்டு கேக்கை வெட்டினாரு. இங்கே பாருங்க நம்ம அலப்பறைய.
என்னடா மேஜிக் பண்றீங்க?
Hey, what the fish man?
பட்டு முட்டாய் சீலகட்டி பட்டு வண்ண.
மாத்தி
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.